ஆ என்ன நீ வரப்ப ஸ்டார்ட் பண்ணு, நான் வந்து இங்கே டைமரை ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஆ ஆ சரி சரி ஓகே.
நீ எவ்வளோ நேரம் வெட்டுதான்னு பார்ப்போம். ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ஆ
ஆ ஸ்டார்ட். ஆ ஓட ஆரம்பிச்சு. ஆ வெட்டினேன், போடு, விடாத. நீ வயலா நம்மளான்னு பார்க்கணும். விட்டு திருப்பிரு. வெட்டலாம் பயங்கரமாக இருக்கப்பா, தாறுமாறா இருக்க. ஏன் மாடி. ஆ அடிச்சு இருக்கு. இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் வந்திருக்கு. பதினெட்டு செகண்டு, பதினெட்டு நிமிஷம், பதினெட்டு ஆ இருபத்தி நாலு இருபத்தி நாலு செகண்ட் வந்திருக்கு. இருபத்தி ஏழு. ஓய் வெட்டி அவ வயல் பூரா ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடும் அவளுக்கு. எப்படி வெட்டினாக்கி
ஆ
ஐயா. இந்த நாற்பத்தி ரெண்டு செகண்ட், நாற்பத்தி மூணு. வெட்டுனா வெட்டு, கடுமையான வெட்டலாப்பா இருக்கு. மம்பட்டி நல்லா சொலவு மாதிரி வச்சிருக்கேனே. வரப்பு சூப்பராக இருக்கப்பா ஒரு போல. இப்போ கரெக்டாக ஒரு நிமிஷம் ஏழு ஏழு செகண்டு.
ஆ
இன்னும் வயல் எண்டு பக்கத்தில் தான் இருக்கு.
எடா.
ஆமாம் முடிச்சிடலாம் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் முப்பத்தஞ்சு செகண்டு.
ஆ
கல்லுலாம் இருக்கு. ரெண்டு நிமிஷம் வந்திருக்கனே.
ஐயா வா.
ஆ இன்னும் எவ்வளோ ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கணும் வண்டி.
ஆ இழுத்துடலாம்.
ஆ அடா எம்மாடி பாரு வெட்டி நொறுக்கியப்பா. ரெண்டு நிமிஷம், ரெண்டரை நிமிஷம்.
எடுறா.
ம் வண்டி சாயங்காலம் நைட் வரைக்கும் ஓடும் முழுக்க நிற்காமே.